வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நரேந்திர மோடியை ஏமாற்றியுள்ள அநுர ஆபத்தான நிலைமை என எச்சரிக்கை. திடீரென இந்தியாவுக்கு எதிராக ஒன்று திரண்டவர்களால் பெரும் பதற்றம், மகரகமவில் சம்பவம். பிரதமரை மாற்ற வேண்டுமா, ஜனாதிபதியே முடிவெடுக்க வேண்டும், ஹரிணி வெளியிட்ட முக்கிய தகவல். மொனராகலையை இன்று காலை உலுக்கிய கோர விபத்து, நேருக்கு நேர் மோதிய இரண்டு பஸ்கள். தேவாலயத்துக்கு அருகில் புதையல் தோண்டிய பிரதி பொலிஸ்மா அதிபரின் மனைவி மாந்திரீகரும் கைது. ஐந்து ஆண்டுகளுக்கு பின் நேற்றிரவு நேரடியாக சந்தித்த ட்ரம்ப் புட்டின், எடுக்கப்பட்ட முடிவு என்ன? செவ்வாய் கிரகத்தில் போர் ஹெல்மெட் வடிவில் பாறை கண்டுபிடிப்பு, விஞ்ஞானிகளிடையே சந்தேகம்.
உள்நாட்டு செய்திகள்.
நாட்டு மக்களை ஏமாற்றுவது போன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையே இலங்கை அரசாங்கம் ஏமாற்றியுள்ளது என்றும், இவ்வாறு ஏமாற்றுவது இரு நாடுகளுக்கு இடையே மோதல் நிலைமையை உருவாக்கும் என்றும் பிவிதுரு ஹெல உறுமய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வந்திருந்த போது தம்புள்ளையில் திறந்து வைக்கப்பட்ட வெப்பநிலை கட்டுப்பாட்டு விவசாய களஞ்சியம் இன்னும் அரசாங்கத்தால் இயக்கப்படாமல் இருப்பது தொடர்பில் அங்கு சென்று நேரடியாக ஆராய்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே கம்மன்பில இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர்,
දැන් බලන්න දෙදහස් විසිපහේ අප්‍රේල් මාස පස්වන දින අතිගරු ශ්‍රී නරේන්ද්‍ර මෝදී මැතිතුමා විවෘත කරන ලදී. දැන් මෙතන ප්‍රශ්නේ තියෙන්නේ අපේ මේ ආණ්ඩුව අපිට මතකයි මුලින්ම අපිට කිව්ව බොරු කමක් නැහැ කිව්වා, අපි රැවටුණා කමක් නැහැ. අපි පෙර එහෙම රැවටෙනවනේ ඉතින්. හැබැයි පුංචි දරුවන්ට පහේ ශිෂ්‍යත්වය අහෝසි කරනවා කියලා රැවට්ටුවා. ඒ වගේම අලින්ට අලි රෝහලක් දෙනවා කියලා අලියව රැවට්ටුවා. කරදරයක් නැතුව ජීවත් වෙන්න දූපතක් දෙනවා කියලා රිලව්ව රැවට්ටුවා. රිලවත් අපේ, අලියත් අපේ, ළමයාත් අපේ, අපි අපිනේ රැවටිලා තියෙන්නේ කියලා කමක් නැහැ කියලා. මේ බලන්න ඉන්දියාවේ ලෝක බලවතෙක් වෙන ඉන්දියාවේ අගමැති නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමාව රවට්ටලා තියෙන අප්‍රේල් පස් වෙනිදා විවෘත කරා කියලා තියෙන්නේ. මේක දුවන්න පුළුවන් මට්ටමට නැතුව එතුමාව රවට්ටන්න තමයි මේක විවෘත කරලා තියෙන්නේ. අද අපි ඉන්නේ කවදද? අගෝස්තු මාසේ පහළොව. ඒ කියන්නේ විවෘත කළා මාස හතරටත් වඩා වැඩි තාම මේක වැඩ කරන්නේ නැහැ. අපි ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටින්නේ අපිව රැවට්ටුවට කමන්නේ, අපි රැවටෙන්නම්. හැබැයි ජාත්‍යන්තර රවට්ටන්න එපා. මේවා රටවල් අතර යුද්ධ ඇති වෙන්න පුළුවන් මහා භයානක දේවල්. අපිට ඕන බොරුවක් කියන්න අපි විඳ දරා ගන්නම්. ජනාධිපතිතුමා කිව්වනේ පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා එතුමා බොරු කියලා යනවා කියලා. ඉතින් තව වතාවක් ඇවිල්ලා තව පැය එකමාරක් අරන් තව බොරු වැලක් කියන්න අපි අහන් ඉන්නම්. ජාත්‍යන්තරේ රවට්ටලා අපිට බෝම්බ වැටෙන දෙයක් නම් කරන්න එපා මහත්තයෝ කියලා තමයි අපි අතිගරු ජනාධිපතිතුමා ඉල්ලන්නේ.
இந்த அரசாங்கம் எங்களுக்கு பொய்களை கூறி ஏமாற்றியது. நாங்களும் ஏமாற்றமடைந்தோம். அது பரவாயில்லை. ஆனால் சிறுவர்களை ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்வதாக கூறி ஏமாற்றியது. யானைகளுக்கு வைத்தியசாலை என யானைகளை ஏமாற்றியது. பிரச்சனையின்றி வாழ்வதற்கு தீவொன்றை வழங்குவதாக குரங்குகளை ஏமாற்றியது. இது கூட பிரச்சனையில்லை என்றாலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையே ஏமாற்றியுள்ளனர். அதாவது இந்த வெப்பநிலை கட்டுப்பாட்டு விவசாய களஞ்சியம் திறந்து வைக்கப்பட்டு நான்கு மாதங்கள் கடந்துள்ள போதும் இன்னும் இது செயற்படவில்லை. சர்வதேச நாடுகளை இப்படி ஏமாற்றுவது நாடுகளுக்கு எதிரான யுத்தங்களையே உருவாக்கும். இவ்வாறு செய்து எங்கள் மீது குண்டுகள் விழும் நிலைக்கு தள்ளிவிட வேண்டாம் என்று ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கின்றோம் என அவர் தெரிவித்தார்.
අපි ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටින්නේ අපිව රැවට්ටුවා.
දේශබන්දුර වෙච්ච දේ දැක්කනේ, දේශබන්දුර වෙච්ච දේ දැක්කනේ. රණ්ඩු කරන එක නවත්තන්න මහත්තයෝ.
இலங்கை இந்திய உடன்படிக்கை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைகளுக்கு எதிராக மக்கள் போராட்ட கூட்டணியால் மகரகம பகுதியில் நடத்தப்பட்ட துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் கையெழுத்து நடவடிக்கைகளுக்கான கூடாரத்தை அகற்றுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தமையினால் அந்த பகுதியில் பதற்ற நிலைமையொன்று ஏற்பட்டது.
විතරක් නෙවෙයි කරන්නේ. කොහෙවත් නවත්තන්න ආවේ නෑ. මහරගම අමුතු රීතියද? රටේ නැති එකද මහරගම?
மக்கள் போராட்ட கூட்டணியினர் வெள்ளிக்கிழமை முற்பகல் மகரகம பகுதியில் இலங்கை இந்திய உடன்படிக்கைகளை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை ஆகியவற்றை கிழித்தெறிய வேண்டும் என்று வலியுறுத்தி பதாகைகளை காட்சிப்படுத்தி துண்டு பிரசுர நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுடன் அங்கே கூடாரம் ஒன்றை அமைத்து கையெழுத்து பெறும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டனர்.
මේ පත්‍රිකාව කිව්වට පස්සේ සෑහෙන අවබෝධයක් හම්බ වෙනවා මේ මොකද්ද කරන්නේ කියලා. මෙයා මෙයා වීඩියෝ කරගන්නකෝ.
ඔබතුමාට කවුද මෙච්චර බල කරලා කිව්වේ මේක? මේ ප්‍රශ්නේ ඔබ
இந்நிலையில் குறித்த கூடாரம் நடைபாதையில் இருப்பதாகவும் இது பாதசாரிகளுக்கு இடையூறாக இருப்பதாகவும் தெரிவித்த போலீசார் அந்த கூடாரத்தை அகற்ற முயன்றனர். இதன்போது மக்கள் போராட்ட அமைப்பை சேர்ந்தவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் முறுகல் நிலைமை ஏற்பட்டது.
එහෙම ඇයි එහෙම කවා ඔය ඇයි ඔතන අවුලෙන් වැඩ කරන්නේ?
මේ වගකීමෙන් වැඩ කරන පොලිස් කාරයන් නේද? පොලිස් කාරයන් නේද? මැරෙත්තෝ නෑනේ.
දේශබන්දුර වෙච්ච දේ දැක්කනේ, දේශබන්දුර වෙච්ච දේ දැක්කනේ. රණ්ඩු කරන එක නවත්තන්න මහත්තයෝ. කලබල වෙන්න එපා. හරි අපි අයින් කරනවා, අපි අයින් කරනවා. ඔයාලට මෙච්චර කලබල වෙන්න එපා, කලබල වෙන්න එපා.
විරෝධතා කරන විදිය කොහොමද තියෙන්නේ? ආ පොලිසියෙන් අවසර අරන්.
இதனால் அங்கே பெரும் பதற்ற நிலைமையொன்று ஏற்பட்டது. எனினும் போலீசார் அந்த கூடாரத்தை அகற்றி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் கனவு காணக்கூடாது. நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், பிரதமரை மாற்ற வேண்டுமா இல்லையா என்பதை ஜனாதிபதி தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த விடயத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு என்ன அவசரம்? பிரதமர் பதவியை நான் எந்த சந்தர்ப்பத்திலும் துஷ்பிரயோகம் செய்யவில்லை. ஜனாதிபதி என் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நான் கேள்விக்குட்படுத்தவில்லை. ஜனாதிபதியும் தேசிய மக்கள் சக்தி அரசும் என் மீது அழுத்தங்கள் எதனையும் இதுவரை பிரயோகிக்கவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் வதந்திகளை வெளியிட்டு வருகின்றன. சில ஊடகங்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன. அனைத்து ஊடகங்களும் நடுநிலையுடன் செயற்பட வேண்டும். உண்மை நிலைமைகளை ஊடகங்கள் தான் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இது தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசு. இந்த அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் கனவு காணக்கூடாது. நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என்றார். மொனராகலை வெளியாய பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயணிகள் பஸ் ஒன்றும் சுற்றுலா சென்ற தனியார் பஸ் ஒன்றும் இன்று காலை நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் தம்பகல்ல பகுதியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய இலங்கை போக்குவரத்து சபை பஸ்ஸின் சாரதி உயிரிழந்ததாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
தம்பகல்லவிலிருந்து மொனராகலை நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் சுற்றுலா பயணத்தில் ஈடுபட்டிருந்த தனியார் பஸ் ஒன்றுடன் மோதியதில் இந்த துயர சம்பவம் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த இருபத்தி இரண்டு பேர் மொனராகலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக மொனராகலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் ஸ்வரஸ்திபுர திப்பிரி கடவல பகுதியில் உள்ள தேவாலயம் ஒன்றுக்கு அருகில் அமைந்துள்ள காணியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் கொழும்பு பிரதேச பிரதி பொலிஸ்மா அதிபர் ஒருவரின் மனைவி உட்பட எட்டு பேரை அனுராதபுரம் போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஸ்வரஸ்திபுர திப்பிரி கடவல பகுதியில் உள்ள தங்க தேவாலயம் அருகிலுள்ள காணியில் ஒரு குழு புதையல் தோண்டி வருவதாக அனுராதபுரம் போலீசாருக்கு கடந்த பதிமூன்றாம் திகதி தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி அந்த இடத்திற்கு சென்ற போலீசார் ஒரு பெண் உட்பட எட்டு பேரை கைது செய்தனர். சந்தேக நபர்கள் பதுளை, மாலிகதின்ன, பதவி ஸ்ரீபுர, கிரிந்துருகோட்டே, வரகாபொல மற்றும் அனுராதபுரம் ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்கள். கைது செய்யப்பட்ட குழுவில் இருந்த பெண்ணை விசாரித்த போது அவர் கொழும்பு பகுதியில் உள்ள ஒரு பிரதி பொலிஸ்மா அதிபரின் மனைவி என்பது தெரிய வந்தது. தனது வீட்டை பாதுகாக்க தேவையான மாந்திரீக நடவடிக்கைக்காக குறித்த இடத்திற்கு வந்ததாக அவர் கூறியுள்ளார். கைது செய்யப்பட்ட குழுவில் ஒரு மாந்திரீகரும் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது அக்குழுவிடம் இருந்து மண்வெட்டி, அளவாங்கு உள்ளிட்ட மண்ணை தோண்ட பயன்படும் ஆயுதங்களும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தில் சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் முக்கியமாக சீரான வானிலை நிலவக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இடையே நேற்றிரவு சந்திப்பு நடைபெற்ற நிலையில் உக்ரைன் போர் நிறுத்தம் விவகாரத்தில் எந்த இறுதி முடிவும் எட்டப்படவில்லை. அமெரிக்காவின் அலஸ்கா மாகாணம் ஆங்கரேஜ் நகரில் உள்ள இராணுவ தளத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் இடையிலான சந்திப்பு நடைபெற்றது. புட்டினுக்கு அமெரிக்க அரசு சார்பில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்ய தரப்பில் ஜனாதிபதி புட்டினுடன் வெளியுறவு அமைச்சர் சியரிகை லவ்ரவ், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்ட்ரே பெலியூசவ், நிதி அமைச்சர் ஆண்டன் சில்யூனோவ் மற்றும் இரண்டு சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த சந்திப்பின் போது அமெரிக்க ரஷ்ய உறவு, உக்ரைன் போர் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. பின்னர் ட்ரம்ப் புட்டின் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். இதன்போது கருத்து வெளியிட்ட புட்டின், நமது இரு நாடுகளும் பொதுவான எதிரிகளுடன் எவ்வாறு போரிட்டோம் என்பதை எப்போதும் நினைவில் கொள்வோம். இந்த பாரம்பரியம் எதிர்காலத்தில் நமக்கு உதவும். உக்ரைனின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற ட்ரம்பின் கூற்றுடன் நான் உடன்படுகிறேன். பரஸ்பர ஒப்பந்தம் உக்ரைனின் அமைதியை கொண்டு வரும் என்று நம்புகிறேன் என்று கூறினார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிட்ட ட்ரம்ப், புட்டினுடனான இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்தது. ஆனால் மூன்று மணி நேரம் நடந்த இந்த சந்திப்பில் உக்ரைன் போர் நிறுத்த விவகாரம் தொடர்பாக எந்த இறுதி முடிவும் எடுக்கப்படவில்லை. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் இதுவரை நான் தொலைபேசியில் பேசவில்லை. விரைவில் அவருடன் பேச திட்டமிட்டிருக்கிறேன் என்று தெரிவித்தார். மேலும் ட்ரம்ப் கூறும்போது, இப்போது இதை செய்து முடிப்பது உண்மையில் ஜெலன்ஸ்கியின் பொறுப்பாகும். ஐரோப்பிய நாடுகளும் இதில் கொஞ்சம் தலையிட வேண்டும் என்று நான் கூறுவேன். ஆனால் இது முழுக்க ஜெலன்ஸ்கியின் பொறுப்பாகும் என்றார். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நடைபெற்று வருகிறது. இப்போதைய நிலையில் உக்ரைனின் இருபத்தி இரண்டு சதவீத பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. கடந்த ஜனவரியில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகள் இடையிலான போரை நிறுத்த தீவிர முயற்சி செய்து வருகிறார். இது தொடர்பாக கடந்த பிப்ரவரி பன்னிரண்டு, மார்ச் பதினெட்டு, மே பத்தொன்பது, ஜூன் நான்கு ஆகிய திகதிகளில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் ஜனாதிபதி ட்ரம்ப் தொலைபேசியில் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தினார். இதைத் தொடர்ந்து அமெரிக்காவின் அலஸ்கா மாகாணம் ஆங்கரேஜ் நகரில் உள்ள இராணுவ தளத்தில் அமெரிக்க ரஷ்ய ஜனாதிபதிகள் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றிய அறிவிப்பு வெளியானது. இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்பு ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிட்ட ட்ரம்ப், இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகும் உக்ரைனுக்கு எதிரான போரை ரஷ்யா நிறுத்தாவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். என்ன விதமான விளைவுகள் என்பதை இப்போதைக்கு பகிரங்கமாக கூற முடியாது என தெரிவித்திருந்தார். இந்நிலையிலேயே நேற்றிரவு நடைபெற்ற ரஷ்ய ஜனாதிபதியுடனான அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் சந்திப்பில் உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து எந்த இறுதி முடிவும் எட்டப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
செவ்வாய் கிரகத்தில் நாசாவின் பெர்சிவியரன்ஸ் ரோவர் ஹெல்மெட் வடிவிலான மர்ம பாறையை கண்டுபிடித்துள்ளது. எரிமலை கூம்பு போலவும் சிதைந்த போர் ஹெல்மெட் போன்றும் காட்சியளிக்கும் இந்த பாறை ஆராய்ச்சியாளர்களிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த பாறை கண்டுபிடிப்பு செவ்வாய் கிரகத்தின் சுற்றுச்சூழல் வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் என்று நாசா விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். செவ்வாய் கிரகத்தில் பண்டைய உயிரினங்களின் தடயங்களை தேடி சேகரித்து அவற்றை பூமிக்கு கொண்டு வரும் பணிகளில் பெர்சிவியரன்ஸ் ரோவர் ஈடுபட்டு வருகிறது. ஸ்பேஸின் அறிக்கையின்படி ஹெல்மெட் போன்ற பாறை செவ்வாய் கிரகத்தின் சுற்றுச்சூழல் வரலாற்றை புரிந்து கொள்ள விஞ்ஞானிகளுக்கு உதவும். ரோவரின் மாஸ்டின் உயரத்தில் அமைந்துள்ள ஒரு ஜோடி கேமராக்களான இடது மாஸ்ட் கேம் இசட் கேமராவை left mast cam Z camera பயன்படுத்தி ரோவர் இந்த படத்தை பெற்றதாக நாசா தெரிவித்துள்ளது. இந்த பாறையின் தனித்துவமான வடிவம் மற்றும் அமைப்பு வானிலை, கனிம மழை பொழிவு அல்லது எரிமலை செயல்முறைகளின் விளைவாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இது கிட்டத்தட்ட முழுவதுமாக கோல வடிவத்தில் இருப்பதினால் தனித்துவமானது என்று சொல்ல முடியாது என்று நாசாவின் ஜெட் ப்ரொபல்ஷன் ஆய்வகத்தில் உள்ள பெர்சிவியரன்ஸ் குழுவின் செய்தி தொடர்பாளர் டேவிட் ஆக்லே ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மேலும் இது வண்டல் இடங்களில் நிலத்தடி நீரால் படிந்த தாதுக்கள் மூலமாகவோ அல்லது எரிமலை வெடிப்புகளுக்கு பிறகு உருகிய பாறை துளிகள் விரைவாக குளிர்ச்சியடைவதன் மூலமாகவோ உருண்டைகளாக உருவாகி இருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார்.